நேயர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க HEADLINES TV. தினந்தோறும் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் தகவல்கள் அறிய. நன்றி.
HEADLINES TV நேயர்களுக்கு ஆனந்த வணக்கம். இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? இன்று விளம்பி வருடம் கார்த்திகை மாதம் பதினைந்தாம் தேதி, ஆங்கில தேதி ஒன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி பதினெட்டு, நாள் சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் பூரம். இன்றைய திதி நவமி. யோகம் நாள் முற்பகுதியில் சித்த யோகம், நாள் பிற்பகுதியில் மரண யோகம். இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. பிறகு மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. இன்றைய விசேஷம் என்னவென்றால் இன்று சனிக்கிழமை. இன்று பெருமாள் மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கு உகந்த நாள். ஆஞ்சநேயர் கோவில் சென்று தரிசனம் செய்வதால் சனி பரிகாரம் ஆகும். மற்றும் இன்று ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தை மாலையில் பாராயணம் செய்வதால் சகல கிரக தோஷங்கள் நீங்கி அம்பாள் அருள் கிட்டும். இன்றைய ராசி பலன். மேஷம், இன்று உங்களுக்கு உயர்வான எண்ணங்கள் மேலோங்கும். ரிஷபம், சினத்தை கட்டுப்படுத்தி நிதானமாக செயல்பட்டால் நன்று. மிதுனம், அன்பான எண்ணங்கள் மேலோங்கும். கடகம், இன்று நீங்கள் போட்டியில் வெற்றி பெற வாய்ப்புள்ளது. சிம்மம், இன்று உங்களுக்கு ஜெயம் உண்டாகும். கன்னி, இன்று உங்களுக்கு நன்மைகள் கூடி வரும் நாள். துலாம், நம்பிக்கையுடன் கூடிய முயற்சிகள் வெற்றியளிக்கும். விருச்சிகம், இன்று உங்களுக்கு இன்பகரமான நாள். தனுசு, இன்று உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாள். மகரம், இன்று உங்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய நாள். கும்பம், இன்று உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாள். மீனம், எதிர்ப்புகள் தோன்றி பின்மறையும். ஹனுமான் நாமஸ்மரணை வெற்றியை அளிக்கும். இன்று சதயம் நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். சற்று கவனமுடன் செயல்படவும். நேயர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க HEADLINES TV. தினந்தோறும் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் தகவல்கள் அறிய. நன்றி.